ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நம்மளுடைய மலச்சிக்கலுக்கு பஞ்சபூதத்தில் காற்று மூலக பாதிக்கப்பட்டால் தசவாயு கெட்டு உடல் ஆரோக்கிய கெடுதுன்றதை பார்த்தோம். தசவாயு என்பது நம்ம பத்து விதமான காற்று. ஒரு மூச்சால பத்து விதமான காற்று இயங்குறோம். ஆனால் பத்து விதமான காற்று என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது முதன்மையானது பிராணன். இந்த பிராணன் பாதிக்கப்பட்டால் உடல்ல பேரலைஸ் அட்டாக் வரும். அப்போ இதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு மலச்சிக்கல் பாதிப்பை எப்படி சரி பண்ணலான்னா அதை பற்றியான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். உடல்ல நம்ம பிராணன் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா உடல்ல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்லையும் உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற கோடிக்கணக்கான செல்களில் உற்பத்தியாகி ரத்தத்தின் மூலமாக கலந்து உடல் முழுவதும் இயக்குற வேலை செய்யுது. எப்படி இயங்குற வேலைன்னா கையசைக்கிறோம், கால் அசைக்கிறோம், உடல்ல இருக்கிற அத்தனை உறுப்புகளையும் அசைக்கிற வேலை செய்யறது இந்த பிராணனால் தான். அப்போ பிராணன் பாதிக்கப்படும் போது மூளை செல்களில் ரத்த பாதிப்பு ஏற்பட்டு கை கால்கள் நின்று போகுது. அப்போ இந்த கை கால்கள் வந்து நின்று போகிற அளவு காரணம் எதுனா இந்த மலச்சிக்கல் தான். அப்ப இந்த உடலை கை கால்கள் பாதிப்பு இல்லாம நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா பிராணனை இயக்கிறதுனால. பிராணன் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அசைவு நின்று போகும். மீண்டும் இந்த மூச்சு பயிற்சி பண்றது மூலமான மூலமாக மலச்சிக்கலை நீக்கி உடல்ல இருக்கிற பிராணனை இயக்கி மீண்டும் பழைய விதத்துல பேரலைஸ் வந்தவங்களும் இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது உடல் அசைறதை நம்ம பார்க்குறோம். அப்போ பிராணன் தான் உடல் அசைவுக்கு காரணம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுவோமா? வாழ்க வளமுடன்.